ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
தேவ பிரசன்னம் தடைபடுவது ஏன்? சூரியன் தினமும் உதிக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதனுடைய ஒளியை சில நேரங்களில் காண முடிவதில்லை. ஏன்? சூரிய வெளிச்சத்தை நாம் காண முடியாதபடி அந்த ஒளியின் பாதையில் கருமேகங்கள் மறைத்து நிற்கின்றன. இந்த கருமேகங்கள் அகன்று போகும்போது மறுபடியும் சூரிய வெளிச்சத்தை பெற முடியும். அதுபோல தேவன் தம்மை தேடுகின்ற யாவருக்கும் தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தவே செய்கின்றார். ஆனாலும் தேவ பிரசன்னத்தை உணர முடியாமல் போவதற்கு காரணம் என்ன? நம்முடைய பக்கத்தில் உள்ள சில தவறுகளும் குறைவுகளும் தான் அதற்கு காரணம். நம்முடைய இருதயம் செவ்வையற்றதாக இருக்கையில் தேவனுடைய பிரசன்னமாகிய வெளிச்சம் நமக்குள் பிரவேசிக்க முடியாது. தேவனை தேட போதிய சிரத்தையற்ற நிலை, பிறர் மேலுள்ள கசப்பு வெறுப்புகள், பணம், பொருள் மேலுள்ள அதிக ஆசைகள், உலக பிரகாரமான காரியங்களிலேயே மனதை அதிகமாக ஈடுபடுத்துதல், தேவனுடைய வார்த்தைகளை சிந்தியாமை, வரம்பு மீறிய வாயின் பேச்சுக்கள் போன்றவை கருமேகங்களாக நம்முடைய இருதயத்தை சூழ்ந்திருந்தால் தேவ பிரசன்னம் அங்கே மறைக்கப்பட்டுவிடும். நம்முடைய பக்கத்தில் நம்மை ஆராய்ந்து சரி செய்யும் போதுதான் மீண்டும் தேவ பிரசன்ன வெளிச்சம் நமக்குள் ஊடுருவ முடியும். உணர்ச்சி ரீதியாக நாம் சில வழிகளை கையாண்டு தேவ பிரசன்னத்தை உணர்வது போன்ற ஒரு நிலையை அடைய முடியும். ஆனால் அது நம்மை நாமே ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் தொடர்வது மட்டுமின்றி உண்மையான தேவ பிரசன்னத்தை தேடி அடையும் வழியை அது அடைத்துவிடும். சிலர் ஆராதனை வேளைகளிலும் ஜப வேளைகளிலும் தேவ பிரசன்னத்தை உணர முடியாமல் போகும்போது கைகளை உடலை வேக வேகமாக அசைத்தும் ஆரவாரமாக பாடல்களை பாடியும் அதிக சத்தம் எழுப்பியும் தங்களுக்கு பரவச உணர்வுகளை அடைய நாடுவார்கள். இது ஒரு உணர்ச்சிகரமான மனநிலை தேடுதல் தானே அன்றி தேவ பிரசன்ன தேடுதல் அல்ல. தேவ பிரசன்னம் தேடுகின்றவர்கள் முதலாவது தங்களின் இதய நிலையைத்தான் சோதித்து பார்க்க வேண்டும். ஏன் தேவ பிரசன்னம் நமக்கு தடைப்படுகிறது என்று வாழ்க்கையை பரிசோதிக்க வேண்டும். இதயத்தை சீர் செய்வதின் வழியாகத்தான் தேவ பிரசன்னத்தின் பாதை சரியாகும் என்பதை நாம் உணர வேண்டும். சிந்தனைக்கு: எதையும் விட்டு விலக தயாரானவனே இறைவனை விட்டு விலகாதிருக்க விருப்பமாயிருக்கின்றான். எதையும் விட்டு விலக தயாரானவனே இறைவனை விட்டு விலகாதிருக்க விருப்பமாயிருக்கின்றான்.